உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாயிருக்கிறாய். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கைக்கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலேயும் பொந்தேயு பிலாத்துவின் முன்னின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுவினுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன். அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். தேவன் தாமே இந்த திருவசனங்களை நமக்கு ஆசீர்வதித்தார்.
மீண்டுமாக நாம் எழுந்து நின்று ஒரு பாடலை பாடி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். கீதங்கள் 118, மற்ற பேர் அல்லவே தேவன். 118வது பாடல்.
இவரே பெருமான், மற்ற பேர் அல்லவே புவன் இவரே பெருமான். கவலைக்கிடம் கொடுத்தறியார் அறியார் பெரும் பவவினை யாருமே புவன மீது நமக்குரியார் இவரே பெருமான். மற்ற இவரே பெருமான். குருடர்கள் தெய்வம் இருக்கும் தலஞ்சல் வாசல் வழியா பலவினி சொல்லும் வல்லமையில் மிக்க விபத்தாரி பலவினி உபகாரி, குலத்துக்கும் நல்ல உபகாரி இவரே பெருமான். இங்கே இறந்தோர் உயிரியும் கர்த்தர் இவரே பெரு அல்லவை போவான் இவரே பெருமான். அழகை தனை ஜெயித்த வீரன், அவ உலகை ரட்சித்த எலி பேரன். அழகை தனை ஜெயித்த வீரன். இவரே பெருமான். மற்ற பேர் வல்லமை புவான் இவரே பெருமான். பொன்னுலகந்தனில் வாழ் யோகன், அருள் துண்ண உலகில் நல்ல தேகன். உலகில் நல்ல தேகன் நம்மை தன்னை ஒரு தியாகன் இவரே பெருமான், மற்ற பேர் அல்ல புமான் இவரே பெருமான்.
யாவரும் உட்காருவோம். சுவிசேஷ
சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார். ஆமென்.
கர்த்தர்தாமே இந்த வேத வசனங்கள் மூலம் நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்திலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்றவர்களுடைய பெயர்களை வாசித்து அவர்களுக்காய் ஜெபிக்க இருக்கிறோம். பெயர்களை வாசிக்கிறவர்கள் நீங்கள் முன்பதாக வந்து ஆண்டவர் கொடுத்த புதிய ஆண்டுக்காக நன்றி செலுத்த உங்கள் அன்போடு கூட அழைக்கின்றோம். ஜூலை 13ஆம் தேதி இன்றைய தினம் பிறந்த நாள் காண்பவர் பிரதாப், ஜீவிதா மற்றும் காவியா. ஜூலை 14ஆம் தேதி செல்வக்கனி, செல்லமணி, சரோஜா. ஜூலை 15ஆம் தேதி எசேக்கியல், அஸ்வினி மற்றும் யோசுவா.
ஜூலை 17ஆம் தேதி மாசிஸ் நோவா, ஜூலை 18ஆம் தேதி எமிமால் கங்கா, ஜூலை 19ஆம் தேதி ஜெயக்லாரா சுரேஷ் ஸ்வப்னா ஆகியோர். திருமண நாளை ஆசரிக்கின்ற தம்பதியினர் ஜூலை 15ஆம் தேதி திரு பிரான்சிஸ் திருமதி பியூலா தம்பதியர், ஜூலை 16 திரு முருகன் என்ற எட்வின் திருமதி சங்கீதா தம்பதியர். பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்பவர்களுக்கான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 58:11. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இப்பொழுது பாடகர் குழுவினர் வாழ்த்து பாடல் பாடுவார்.
பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.